நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக புதிதாக உதவித்தொகை வேண்டி விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வரவில்லை. ஏன் வரவில்லை, எதற்காக வரவில்லை, என்ன காரணத்துக்காக வரவில்லை என்று தான் பலரும் கேள்வி கேட்டிருக்கிறீங்க. என்ன காரணத்தினால பணம் வரலை அப்படிங்கிறத உங்கள்ட்ட விளக்குவதற்காகத்தான் இந்த காணொலி இணைஞ்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, முதலில் உங்களிடம் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்கள், பிரச்சனைகள், சந்தேகங்களை நீங்கள் என்னிடம் கேட்கலாம், என்னுடைய தொலைபேசி எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய எண்ணை வந்து கடந்த சில காணொலிகளில் நான் கொடுத்துருந்தேன். கை கொடுக்கும் கை அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பையே ஆரம்பித்து அந்த குரூப்பில் உங்களை எல்லாம் இணைக்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் யார் என்னன்னு சொல்லி எனக்கு தகவல்களை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அதை நான் பார்த்துட்டு நான் உங்களை இணைச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் பல நேயர்களும் தமிழ்நாட்டுடைய பல மூலைகளிலிருந்தும் தங்களுடைய பேர் பல எங்கிட்ட பதிவு பண்ணாங்க. அவங்கள எல்லாரையும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைச்சேன். இணைத்து 2 நாட்கள் தான் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 300லேருந்து 350 மாற்றுத்திறனாளிகள் கேள்வி கேட்குறாங்க. ஏராளமான கேள்விகள். கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தேன்னா அதிலும் புளித்து போன பழைய கேள்விகளை தான் திரும்ப திரும்ப கேட்குறாங்க ஒழிய புதிய கேள்விகள் எதுவுமே யாருமே கேட்கறதில்ல. ஒருத்தர் கேட்ட கேள்வியே அடுத்து இன்னொருத்தர் கேட்கறது, அவங்களுக்குள்ளே விமர்சனம் பண்ணுறது, அவங்களுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது, இது மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாளைக்கு கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே 300 மெசேஜ் 400 மெசேஜ் என்பது வந்துட்டு இருந்தனால அவருக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தென்றால் நான் புதிய தகவல்களை திரட்டுவது, புதிய மாற்றுத்திறனாளிகள் சந்திப்பது, சங்கத்தை விரிவுபடுத்துவது என்று பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் அந்த வாட்ஸ்அப் குரூப்பவே கலைச்சிட்டேன். அதனால் தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம். நீங்கள் இந்த யூடியூப்பில் போடக்கூடிய கமெண்ட்ஸ்லேயே நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கொடுங்க. அந்த கேள்விகளிலிருந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஃபேஸ்புக்கில் மாற்றுத்திறனாளிகளின் சங்கமம் என்கிற பேஜ் இருக்குது. அந்த பேஜ்லேயும் இந்த வீடியோக்கள் எல்லாமே பதிவேற்றம் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை கொடுங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டாக, ஒரு வேண்டுகோளாக சொல்லிக்கொண்டு இப்போ நம்ம இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, புதிதாக வருவாய்த்துறை மூலமாக 1500 ரூபாய் உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து ஆண்டு கணக்கில் காத்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு பணம் வரல பணம் வரல அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம், நீங்கள் எப்படி பதிகிறீங்க? இசேவை மையத்தில் பதிகிறீங்க. இசேவை மையத்தில் பதிஞ்ச உடனே அடுத்து எங்கே போகுது? அவங்க அங்கே ஓகே பண்ணி அப்ரூவ் பண்ணி உங்கள்கிட்ட ரிசிப்ட் எடுத்து கையில் கொடுத்துருவாங்க. கொடுத்த உடனே அது ஃபஸ்ட்டு வந்து விஓ போகும். விஓ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் விசாரணை நடத்திட்டு அவர் ஓகே ஆவணங்கள்லாம் கரெக்டாக இருக்குது, இவர் சரியானவர் தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவர் என்ன சொல்லுவார், ஓகே கொடுப்பார். ஓகே கொடுத்த உடனே அது என்ன ஆகும், அடுத்த கட்டமாக ஆர்ஐட்ட போகும். ஆர்ஐ என்ன பண்ணுவார், அவரும் அதே மாதிரி ஆவணங்களை பார்த்து அவரும் தேவைப்பட்டால் விசாரணை நடத்திட்டு, விசாரணை நடத்த வேண்டியது இல்லைன்னா மாற்றுத்திறனாளி ஓகே அப்படின்னு சொல்லி போட்டுவிட்டு ஓகே பண்ணிட்டார் அப்படின்னா அடுத்து தாசில்தாருக்கு போகும். சமூக பாதுகாப்பு திட்டம் தாசில்தாருக்கு போகும். அவர் என்ன பண்ணுவார்னா, அவரும் இந்த ஆவணங்கள் விஓ ஓகே பண்ணிட்டாரு, ஆர்ஐ ஓகே பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டு இவர் அந்த ஆவணங்கள்லாம் சரி பார்த்து அவர் ஓகே பண்ணுவார். அவர் ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் எங்கே போகும், வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு போகும். வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தான் சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கவே முடியும். அது வரைக்கும் அவங்களால பார்க்கவே முடியாது. எவ்வளோ பேர் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பேர் ஓகே ஆயிருக்கு அப்படிங்கிற எந்த விஷயத்தையுமே அவங்க பார்க்க முடியாது. விஓட்டு இருந்தாலோ ஆர்ஐட்டு இருந்தாலோ பார்க்கவே முடியாது. தாசில்தார் ஓகே பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் அக்செப்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் சென்னையில் அவங்க பார்க்கவே முடியக்கூடிய சூழ்நிலை. இதுதான் வந்து உதவித்தொகை கொடுப்பதற்கான நீண்ட ப்ராசஸ். அவங்க இவர் அக்செப்ட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்காவோ 6 மாதத்துக்கு ஒருக்காவோ நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. ஒதுக்கீடு பண்ணுகிற போது ஆட்டோமேட்டிக்காக யாரெல்லாம் வெயிட்டிங் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் பணம் போயிட்டுருக்கும். இதுதான் நடைமுறை. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குது, கடந்த பிப்ரவரி மாதம் முதல் நீங்கள் இசேவை மையத்தில் விண்ணப்பிக்கக்கூடிய அனைத்து விண்ணப்ப படிவங்களுமே விஓக்கே வரல, விஓ லாகினுக்கே உள்ளே வரல. எல்லா விஓ, ஆர்ஐ, தாசில்தார் உள்ளிட்ட அனைத்து லாகினுமே சென்னையில் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்தே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் விண்ணப்பிச்சாலும் உங்களுக்கு வந்து ஒப்புகைச்சீட்டு மட்டும் தான் கிடச்சிருக்குமே ஒழிய அந்த இசேவை மையத்தை தாண்டி விஓ கூட வரல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒருவேளை விஓக்கு வந்திருந்தாலும் அவர் என்ன பண்ணணும், இதெல்லாம் ஆவணங்களை பார்த்துட்டு ஓகேன்னு கொடுத்தா தான் அவர் எங்கே போகும், ஆர்ஐக்கு போகும். அவர் ஓகே கொடுத்தா தான் தாசில்தாருக்கு போகணும். ஆனால் விஓ ஓகே கொடுப்பதற்கான அந்த அந்த சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய எல்லா வசதிகளையுமே என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்தமாக சென்னையிலேயே நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். நான் அறிந்தவரை ஒரே ஒரு விஷயம்தான் உங்களுக்கு நல்லா தெரியும். மகளிர் உரிமை தொகை அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகுதான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்டு. மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்க வேற உதவித்தொகை வாங்க முடியாது, அந்த உதவித்தொகை வாங்குறவங்க மகளிர் உரிமை தொகை வாங்க முடியாது. இதுக்காக என்ன பண்ணுறாங்க, பலரும் வந்து மகளிர் உரிமை தொகை வேணுங்கிறவங்க விண்ணப்பம் கொடுக்குறாங்க, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை வேணுங்கிறவங்க விண்ணப்பம் கொடுக்குறாங்க, முதியோர் உதவித்தொகை வேணுங்கிறவங்க விண்ணப்பம் கொடுக்குறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடந்த 2 ஆண்டுகளாக முதல்ல வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி மகளிர் உரிமை தொகை கொடுத்தாரா, அப்போ வந்து எல்லா லாகினும் ஓப்பனாக இருந்துச்சு. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்ன பண்ணாருன்னா, மகளிர் உரிமை தொகையை விண்ணப்பிக்க முடியாத அளவுக்கு அந்த சாஃப்ட்வேரில் லாக் பண்ணுறாங்க. லாக் பண்ணால் தமிழ்நாட்டில் எங்கேயுமே நீங்கள் வந்து உதவித்தொகைக்காக விண்ணப்பிக்க முடியாது. அப்படி அதை லாக் பண்ணும்போது நம்ம மாற்றுத்திறனாளி உதவித்தொகை இதெல்லாம் வந்து ஓப்பனில் இருக்குது.
அப்போ நீங்கள் மாற்றுத்திறனாளி உதவித்தொகைக்காக விண்ணப்பிக்கிறவங்க போகிறாமே அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக விஓஆர்ஐ தாசில்தார்னு போய் சென்னைக்கு போய் பணம் ரிலீஸ் ஆகிறது வேலை வந்துட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க, தேர்தல் வருதுல்ல, அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா மகளிர் உரிமை தொகையை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த லாகினை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே கடந்த 2 வருஷமாக மகளிர் உரிமை தொகையை லாக் பண்ணிட்டாங்க. அதில் மகளிர் உரிமை தொகையை யாரும் புதுசாக விண்ணப்பிக்க முடியாது. இப்போ மகளிர் உரிமை தொகை லாகினை ஓப்பன் பண்ண உடனே அது எல்லாரும் விண்ணப்பிக்க போகிறாங்க. அப்படி விண்ணப்பிக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா மாற்றுத்திறனாளி உதவித்தொகை கொடுக்கக்கூடிய லாகினை லாக் பண்ணிட்டாங்க. ஒன்று இந்த பூட்டு திறக்கும், இல்லைன்னா அந்த பூட்டு திறக்கும். அந்த பூட்டு திறந்தால் இந்த பூட்டு திறக்காது, இந்த பூட்டு திறந்தால் அந்த பூட்டு திறக்காது. அப்படிங்கிற அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை என்பது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே தமிழ்நாடு முழுவதும் லாக் செய்யப்பட்டிருக்கு. எப்போ மகளிர் உரிமை தொகை கொடுத்து அந்த சாஃப்ட்வேரை லாக் பண்ணுறாங்களோ அப்போ தான் இது ஓப்பன் பண்ணுவாங்க. இல்லை ஓப்பன் பண்ணுவாங்களா ஓப்பன் பண்ண மாட்டாங்களான்னு நமக்கு தெரியல. இது சம்பந்தமாகத்தான் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் இந்த பிரச்சனையை நான் ஹெவியாக எழுப்பினேன். அவங்க பல விஷயங்களை பற்றியும் பேசிட்டு இது சம்பந்தமாக உடனடியாக அதிகாரிகளை சந்திப்பது, பேசுவது, இல்லாவிட்டால் மிகப்பெரிய அளவில் போராட்டத்துக்கு திட்டமிடுவது என்று முடிவு செஞ்சுருக்கோம். அநேகமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட இன்னும் ஒரு மாதத்தில் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கோம். இதுதான் நிலைமை. அதிகாரிகள் சொல்வது என்னென்றால், இந்த ஆண்டு மார்ச் மாதம் வரை விண்ணப்பித்த அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவித்தொகை கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் பல மாற்றுத்திறனாளிகள் இது ஒரு பக்கம் புதுசாக விண்ணப்பிச்சு விஓக்கு போகாமல் நிற்கக்கூடிய ஆட்கள் பல ஆயிரம் பேர் இருக்கான். இன்னும் சில பேர் விஓ முடிஞ்சு, ஆர்ஐ முடிஞ்சு, தாசில்தார் முடிஞ்சு உங்களுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அரசுடைய நிதி உதவி கிடைக்கப்பட்டது, உங்களுக்கு வரும்னு சொல்லி அக்செப்ட் பண்ணக்கூடிய படிவங்களை வச்சுக்கிட்டு நிறைய பேர் இருக்கான். அவனுக்கும் பணம் வரல, இவனுக்கும் பணம் வரல. இப்படியான ஒரு சூழல் நிகழ்கிற போது இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை உடனடியாக மாற்றணும். குறைந்தபட்சம் 3 மாதத்துக்குள்ளேயாவது மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகையை கொடுக்கணும் அப்படிங்கிறதா நாம் தொடர்ந்து வேண்டுகோள் வச்சுட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த கோரிக்கைக்காக நாம் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்குது. இப்போ உதவித்தொகை கொடுக்குற போது பல இடங்கள்லையும் நாம் பார்க்குறோம், ஒரு வருஷம் 1.5 வருஷமாக அக்செப்ட், அதாவது நான் உன்னுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, உனக்கு உதவி அரசுடைய நிதி உதவி கிடைக்கப்பட்டவுடன் வரும்னு சொன்னவங்களுக்கு கூட பணம் வரல. ஒன்றும் இல்லை, ஒரு தாசில்தார்ட்ட போய் ஒரு மனு கொடுக்குறீங்க, அந்த மனு என்னாச்சுன்னு போய் அடுத்து போய் நம்ம ஒரு கேட்குறோம், சார் இந்த மாதிரி மனு கொடுத்து என்னாச்சு, இந்த மனு கொடுத்து என்னாச்சுன்னு சொல்லி நம்ம கேட்குறோம். அவங்க நமக்கான பதில் சொல்லுவாங்க. ஒன்று ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லுவாங்க, இல்லை நிராகரிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி எங்கேருந்து பணம் வந்துட்டு இருந்துச்சு நமக்கு? சென்னையிலேருந்து மாவட்டத்துக்கு வந்து, மாவட்டத்திலேருந்து தாலுகாவுக்கு அனுப்பி தாலுகாவில் இருக்கிற அதிகாரிகள் மூலமாக நமக்கு வந்துட்டு இருந்துச்சு. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
பணம் வரலையா, வந்துச்சா, என்னுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா, நிராகரிச்சிட்டாங்களா அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் நம்ம வந்து தாலுக்காவில் கேட்டுக்கலாம். 1000 உதவித்தொகை பெறுறவங்களா இருந்தால் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் கேட்டுக்கலாம். ஆனால் என்னைக்கு மகளிர் உரிமைத்தொகை அறிமுகப்படுத்தப்பட்டுச்சோ அன்னையிலேருந்து இது எல்லாத்தையுமே சென்ட்ரலைஸ் பண்ணி நமக்கான உதவித்தொகை எங்கேருந்து வருது? சென்னையிலேருந்து வருது. அது 2000 ரூபா உதவித்தொகை வாங்குறவங்களாக இருந்தாலும் சரி, 1500 ரூபா உதவித்தொகை வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, எங்கேருந்து வருது? சென்னையிலேருந்து வருது. அப்போ உங்களுக்கு பணம் வருமா? யார்கிட்ட போய் கேட்குறது? வராதா? யார்கிட்ட போய் கேட்குறது? என்னுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கா? யார்கிட்ட போய் கேட்குறது? எங்கேயுமே நீங்கள் கேட்க முடியாது. பேருக்கு சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்? சென்னையில் தாங்க கேட்கணும், இங்கே எதையுமே நான் கேட்க முடியாதுங்க, என்னால் பார்க்க மட்டும்தான் முடியும், உன்னுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா நிராகரிச்சிச்சா அப்படிங்கிற எந்த விவரத்தையும் நான் பார்க்க முடியாதுங்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எந்த தாசில்தாரும் பார்க்க முடியாது. சரி, தாசில்தார் தான் பார்க்க முடியலைங்க, தாசில்தாருங்க வந்து கீழ்கேடர். சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துணை ஆட்சியர்னு சொல்லி ஒருத்தர் வச்சிருப்பாங்க. கலெக்டருக்கு அடுத்த ரேங்கில் அவர் இருப்பார். அவர் மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை தாலுக்காவுக்கும் அவர் தான் பொறுப்பு. அவரும் பார்க்க முடியாது. அப்போ யார் பார்ப்பாங்க? சென்னையில் இருக்கவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். அப்போ ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியும் தனக்கு உதவித்தொகை என்ன ஆச்சு, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா, ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையான்னு சென்னையிலே பார்க்க முடியும்? இல்லை அந்த அலுவலகத்துக்குள்ளே நம்ம பார்க்க முடியும், போக முடியுமா? அந்த அலுவலகத்துக்குள்ளே போனாதே நம்மளை உள்ளே விட்டு என்னென்னு பார்த்துட்டு சொல்லிடுவாங்களா? அப்போ இதற்காகத்தான் எங்களுடைய சங்கம், தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் சொல்கிறது, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செக் பண்ணுற ஆப்ஷனாவது கொடுங்க. மாவட்டத்துக்கு ஒரு இடத்துக்காவது செக் பண்ணுற ஆப்ஷன் கொடுங்க. ஒரு மாற்றுத்திறனாளி வந்து உதவித்தொகை வரலைன்னு சொல்லி கேட்டான்னா அவனுக்கு என்ன காரணத்துக்காக வர மாட்டேங்குது, எது எப்போ வரும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு மாவட்டத்தில் ஒரு ஆளுக்காவது அவங்க அதிகாரத்தை கொடுங்கன்னு தான் நம்ம தொடர்ந்து கேட்குறோம். ஆனால் இந்த அதிகாரத்தை கூட இந்த அரசு தர மறுக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அதனால் எங்கே எப்படி எப்படி கிடைக்கும், எந்த முறையில் கிடைக்கும், நமக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற எந்த விதமான உத்தரவாதமான தகவலையும் நம்மால் சொல்ல முடியாது. வந்தால் லக்கு, வரலைன்னா வேறு வழி இல்லை, வர்ற வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கிறது தான் ஒரே வழி அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் நண்பர்களே, உதவித்தொகை வரல வரலைன்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தால் அத்தனை கேள்விகளுக்குமான விடையை முழுசாக நான் சொல்லிட்டேன். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய யதார்த்தமான கள நிலவரம் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு விடுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.